ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரைடே விலாக் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி. ஸோ ரீசெண்டாக வந்து ஷார்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன், வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணலை. இந்த விலாக் ஃபுல்லுமே நேற்றுக்கு, அதாவது ஃப்ரைடே வந்து நம்ம வீட்டில் நடந்த பூஜை, அபிஷேகம், அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து பிரதோஷ பூஜை. ஸோ இது எல்லாமே ஒரே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். வழக்கம் போல் என்னோட ஃப்ரைடே மார்னிங் வந்து ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ரைடே அப்படின்னாலே கொஞ்சம் இயர்லியாக எழுந்திரிச்சு ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா அன்னைக்கு ரொம்ப ஒர்க் இருக்கும். அதனால் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆகிடும். அஞ்சே காலுக்கு தான் நான் வெளியிலேயே வந்தேன். ஸோ வந்ததும் நம்ம வந்து டிவி ஆன் பண்ணிவிட்டு டிவைனாக ஒரு வெங்கடேச சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டு நம்ம வந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த காலையில் அந்த ஏர்லி மார்னிங் அந்த பாட்டு கேட்டுகிட்டே அந்த நம்மளோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கா பொதுவாக காலை காலையில் நேரத்தில் எழுந்து வெளியில் வந்து அந்த நேச்சுரல் பார்க்குற அழகே ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. இதை நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த ஏர்லி மார்னிங் அந்த வைப் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் ரங்கோலி. இது வந்து ஒரு யூடியூப் சேனலில் தான் நான் வந்து பார்த்து போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்துருந்துச்சு எனக்கும் அந்த கோலம். ஸோ கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க, கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணிவிடுங்க கோலம் பிடிச்சிருந்தா. அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் வச்சு உருளியும் வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உருளி வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை வந்து பாருங்கள். உருளி அப்படிங்கிறது நம்மளுடைய கண் திருஷ்டியை நீக்கக்கூடியது. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்காக. ஸோ அதனால ஃப்ரைடே மட்டும் நான் உருளி வைப்பேன். அப்புறம் விசேஷ நாட்களில் பூஜை போ பண்ணும்போது நான் வந்து உருளி வச்சுடுவேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து காஃபி சாப்பிட்டுட்டு தான் நான் மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி பூஜை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா காலையிலே விளக்கேற்றிட்டு அபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா மதியம் போல் தான் செஞ்சுருந்தேன், காலையில் செய்ய முடியல. வெள்ளிக்கிழமை ஸோ காலையில் வந்து விளக்கேற்றாமல் இருக்க முடியாது. அதனால வந்து ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, அப்புறம் வெளியில் மாடத்தில் வந்து ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு துளசி பூஜை முடிச்சுட்டு என்னோடய ஒர்க்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலே வந்து இன்றைக்கி செவ்வாழைப்பழம் வந்து நிவேதனமாக வச்சுருந்தேன். அதாவது இது வந்து ஒரு ஏழு மணி போல் இந்த பூஜையெல்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஏன் நான் காலையிலே வந்து அபிஷேகம் செய்யலை, பூஜை பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு. ஸோ அதனால் எல்லா விக்கிரகமும் நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவி போட்டு செய்கிற பொரியல் இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த பொரியலும் இந்த சாம்பார் ரெசிபியும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் லஞ்சுக்கும் இதுதான். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இதே சாம்பார் வச்சுட்டேன். ஏன்னா ஒர்க் அதிகமாக இருக்கிறதால பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு தனியாக எதுவும் செய்யலை. தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பிட்டேன். மோஸ்ட்லி ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் குக்கிங் ஒர்க் வந்து நான் பாதியாக குறைச்சிடுவேன். ஸோ ஒரு சாம்பார் ஒரு பொரியல் வச்சுட்டு அதுக்கு எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எப்படி ரெடி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு மற்ற ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கம்மியாக, அதாவது ஒரு சாம்பார் பொரியல் அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுப்பேன். ரசம் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தனியாக செய்ய மாட்டேன். ஸோ அந்த மாதிரி செய்கிறதால எனக்கு வந்து ஒர்க் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்திரமும் அதிகமாக விழாது. ஸோ கழுவுறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒர்க் அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து இப்படி செஞ்சுக்கலாம். குழந்தைங்களும் வந்து எழுந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பாத்திரம் வந்து கையோட வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பாத்திரம் கழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னாலே பாதி வேலை சிங்க அதாவது கிச்சனில் வந்து நமக்கு இருக்காது. பாத்திரம் கழுவுறது தான் அதிகமாக வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கிச்சன் விட்டு வெளியில் வரேன் அப்படின்னா பாத்திரம் கழுவாமல் வெளியில் வரவே மாட்டேன். ஸோ பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வேலை வந்து செஞ்சுப்பேன். அதாவது இந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து வைக்கிறது இந்த மாதிரி. ஸோ அதனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பாத்திரம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். குழந்தையும் வந்து விளையாடிட்டு இருந்தான். சரி ஓகே அழுதா, அவன் வந்து என்னை பார்த்தாலே அழ ஆரம்பிச்சிருவான். தூக்கி வச்சுட்டே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிப்பான். என்னை பார்க்காத வரைக்கும் அவன் பாட்டுக்கு தனியாக விளையாடிட்டு இருப்பான் அவங்க அண்ணா கூட. ஆனால் என்னை பார்த்துட்டான் அப்படின்னா உடனே தூக்கிடணும். ஸோ அந்த மாதிரி அவன். அதனால் பாத்திரம் எல்லாம் தொலைக்கி போட்டுட்டு அவனை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே கழுவி கழுவி போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவோம் இல்லையா? கை குழந்தை வீட்டில் இருக்குது அப்படின்னா எந்நேரம் இடுப்பில் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் கூட அமையலாம் சில நேரங்களில். ஆனால் அதுவும் நல்லா தாங்க இருக்கும். குழந்தைய வந்து இடுப்பில் வச்சுட்டே நம்ம செய்கிற ஒர்க் வந்து நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து அது பர்சனலாக நான் ரசித்து செய்கிற விஷயம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே பெரியவன் கூட வளர்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் இடுப்பில் இருப்பான். ஸோ என்னோடய கிச்சன் ஒர்க்கும் சரி, இல்லை மற்ற ஒர்க்கும் சரி, இடுப்பில் வச்சுட்டே கூட செய்வேன். இடுப்பில் வச்சுட்டே ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக கூட வாஷ் பண்ணி போட்டுருவேன். இடுப்பில் வச்சுட்டே துணி காய வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி அவங்க டார்ச்சர் பண்ணும்போது அதை ரசிக்க ஆரம்பிச்சுட்டா கொஞ்சம் அழகாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி எடுத்துப்பேன், நல்லா தான் இருக்கும். குட்டி வந்து ரொம்ப சேட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, குழந்தைங்கள வந்து காட்டுறதில்ல, நீங்களும் வந்து ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவே சரியாக என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் சரியாக என்னால் ஸ்க்ரீனில் வந்து குழந்தைங்களையும் கொடுக்க காட்ட முடியல, நானுமே வந்து சரியாக வர்றதில்ல. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்து வச்சுட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புறதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பூஜை ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் பத்து பன்னெண்டு ராகு காலம் அப்படிங்கிறதால ஒரு ஒன்பது மணி போல் எனக்கு வந்து பூஜைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா பத்து மணிக்குள்ளே, அதாவது ஒரு பத்தரை மணிக்குள்ளே அபிஷேகம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது மணி போலவே அவர் கிளம்புனதுமே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் இருக்கிற பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ மாற்றி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை முடிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து நிவேதனமாக ரொம்ப ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை. ஏன்னா காலையில் விளக்கேற்றி வாழைப்பழம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து ஏதாவது நிவேதனம் செய்யணும். ஸ்வீட் வந்து செய்கிறது வழக்கம். ஆனால் என்னால் இன்றைக்கி செய்ய முடியல. அதனால தயிர் சாதம் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா அபிஷேகம் செஞ்சுட்டு எந்த நிவேதனமும் இல்லாமல் நம்ம பூஜை பண்ணக்கூடாது. அதனால் தயிர் சாதம் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் பிரதோஷம் வழிபாடும் இருக்குது. பொதுவாக பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சாயந்தர நேரத்தை மாலை ஆ நான்கு மணிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பூஜை செய்யலாம். அதனால் சிவபெருமானுக்கு மட்டும், சிவலிங்கத்திற்கு மட்டும் நான் வந்து ஈவினிங் போல் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். மற்ற விக்கிரகங்கள், மற்ற தெய்வங்களுக்கு வந்து நான் மார்னிங்கே வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். அதாவது நைன் நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒன்பது மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமைகள்ல பத்தரை பன்னெண்டு அந்த ராகு கால பூஜை வீட்லேயே செய்கிறது வழக்கம். துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க, துர்க்கை அம்மன் பூஜை செய்வாங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, துர்க்கை அம்மன் விக்கிரகம் வந்து வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரொம்ப சின்ன வடிவிலான ஒரு கை, அதாவது கட்டை விரல் இருக்கும் இல்லையா, அந்த கட்டை விரலுக்கும் குறைவான ஒரு அளவில் துர்க்கை அம்மன் வீட்டில் இருக்கலாம், தவறு கிடையாது. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மன் அப்படிங்கிறது நம்முடைய துன்பங்களை போக்கக்கூடியவர். அதனால தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மன் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல ராகு கால நேரத்தில், அதாவது அந்த பத்தரை பன்னெண்டுக்குள்ள அவங்களுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய துன்பங்கள் அகலும். அதே போல் அதாவது ராகு தோஷம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் எல்லா விக்கிரகமும் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுட்டு நான் வந்து மொத்தமாக பால் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். ரொம்ப நாளாக ஏன் நான் அபிஷேகம் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது ரிலேஷன்ஸ் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க. பொதுவாக தீட்டு கழியிற வரைக்கும் பூஜை பண்ண மாட்டாங்க இல்லையா, ரிலேஷன்ஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா. அதனால ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப பதினஞ்சு நாளாகவே பூஜை வந்து வீட்டில் செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் பண்ணணும். அது நிறைய அந்த ப்ரொசீஜர் இருக்குது இல்லையா, நிறைய தெரியும், தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நான் வீடியோவும் போஸ்ட் பண்ண முடியல, இந்த மாதிரி பூஜை டிப்ஸும் எதுவும் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் வீடியோ, அதாவது ஃபுல் வீடே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை அறை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பாத்ரூம் விக்கிரகம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை ஆரம்பித்தேன். ஒரு தடவை நம்ம விக்கிரகம் வந்து க்ளீன் பண்ணி, அதாவது சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அபிஷேகம் செய்யாமல் நம்ம வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போது கண்டினியூஸாக வந்து ஒரு இப்போ ஒரு விக்கிரகம் இருக்குது அப்படின்னா தினந்தோறும் அபிஷேகம் செய்கிறவங்க இருப்பாங்க, வாரந்தோறும் செய்கிறவங்க இருப்பாங்க, அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு தடவை செய்கிறவங்களும் இருப்பாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம், ஆனால் அபிஷேகம் அப்படிங்கிறது கட்டாயம். அப்படி செய்யும் பொழுது இப்போ ஒரு தடவை நம்ம சுத்தம் பண்ணிட்டு அந்த விக்கிரகத்தை அப்படியே வந்து வச்சிடக்கூடாது. உடனடியாக அவங்களுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு தீப தூப ஆராதனை காட்டி அவங்களுக்கு வஸ்திரம் சாத்துறதோ இல்லை உங்களுடைய அதாவது நீங்கள் எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ அதை பொறுத்து. ஆனால் அபிஷேகம் செஞ்சு தான் எடுத்து வைக்கணும். ஒரு தடவை விக்கிரகம் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறோம் அப்படி, அதாவது சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் முக்கியம். அதனால் எல்லா விக்கிரகங்களும் எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செஞ்சு தீப தூப ஆராதனை காட்டி வஸ்திரம் வந்து சாத்தி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மாரியம்மனுக்கு வஸ்திரம் சாத்துறதை பற்றி வீடியோ கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஒரே மாதிரி வஸ்திரம் சாத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து எந்த டிசைனில் வேணால் அழகாக கட்டி விடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நிறைய விஷயம் நிறைய வந்து இருக்குது வஸ்திரம் சாத்துறதுலையே. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளாத் வந்து எடுக்கிறத விட ரிப்பன் வந்து அதாவது தனியாக கிடைக்கிது, ஸோ அதை வந்து ச எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஷாப்பிங் போகும்போது அதை பார்த்து வாங்கிட்டு வரேன். கண்டிப்பாக நான் அதையும் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அழகாக இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணலாம்ல, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நானும் ட்ரை பண்ணுறேன். அபிஷேகம் முடித்த கையோட நான் வந்து தீப தூப ஆராதனை காட்டிட்டு இன்றைக்கி தயிர் சாதம் தான் சொன்ன மாதிரி காலையில் தயிர் சாதம் வச்சு நிவேதனம் படைச்சிட்டேன். ஏதாவது ஒரு நிவேதனம் நம்மளால் என்ன முடியுதோ அந்த நிவேதனம் வந்து செஞ்சு படைக்கலாம். அதுக்கப்புறம் அன்னலக்ஷ்மி, அதாவது அன்னபூரணி அம்மனுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அபிஷேகம் செய்கிறது வழக்கம். அன்னலக்ஷ்மிக்கும் மகா அன்னபூரணி தாயாருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும். அதுக்கப்புறம் வந்து மாரியம்மன் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எனக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தெய்வங்களாக நான் வந்து அபிஷேகம் செய்வேன். சென்டரில் ஏதாவது அந்த அம்மனுக்குரிய விசேஷ நாட்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நாளையும் அபிஷேகம் செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கோமாதா வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வெள்ளிக்கிழமைகளில் விக்கிரகம் வழிபாடு வந்து செய்வேன் அபிஷேகம் செஞ்சு. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிவேதனமும் படைச்சாச்சு. என்னோட வழிபாடு வந்து முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல சிவபெருமானுக்கு நான் அபிஷேகம் செய்யலை, ஏன்னா சாயந்தரம் செய்யலான்னு சொல்லி விட்டுட்டேன். அதே போல் ஈவினிங் அஞ்சு மணிக்கு அபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஒரு நாலு மணி போலவே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் குட்டீஸ் வந்து விடலை, எல்லாம் சேட்டை பிடிச்சதுங்க. டயர்டாக ஆகலை, அதுங்க விளையாடிட்டே இருந்துச்சுங்க, தூங்கவே இல்லை. சரி ஓகே, அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அஞ்சு மணி ஆயிடுச்சு. அவனும் வந்து சின்னவன் வந்து விளையாடிட்டே இருந்தான். பெரியவன் வந்து தொல்லை பண்ண மாட்டான், கொஞ்சம் வளர்ந்துட்டான் இல்லையா, ஸோ அதனால் அவன் வந்து பெருசாக தொல்லை பண்ண மாட்டான். குட்டியை வந்து கையிலே பிடிக்க முடியாது. எல்லா பூஜை ரூம்குள்ளே நுழைஞ்சிட்டான் அப்படின்னா இருக்கிற எல்லாமே வந்து தாறுமாறாக ஆகிடும். அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் பூஜைக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அபிஷேகம் வந்து பண்ணணும். சிவலிங்கத்திற்கும் சிவகாமி அம்மன் ம மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் இருப்பாங்க அம்பாள். அப்புறம் நந்திகேஸ்வரர் எல்லாருக்கும் அபிஷேகம் செய்ய எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா நான் நடராஜர் ஸ்டாச்சு வந்து ஆர்டர் போடும்போது அம்பாலையும் சேர்த்து தான், அம்பாலோட விக்கிரகமும் சேர்ந்து தான் எனக்கு வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோட வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த விக்கிரகம் வந்து லெஃப்ட் சைடு வந்து கிளி இருக்கிற மாதிரி, அதாவது வ இடது கையில் வந்து கிளி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரியாது, இடது கையில் கிளி இருந்தால் ஆண்டாள், வலது கையில் கிளி இருந்தால் மீனாட்சி அப்படிங்கிற விஷயம் வந்து நிஜமாவே எனக்கு தெரியாது. ஸோ ரொம்ப நாளாகவே வந்து நான் அந்த அம்பாள் தான் அம்பிகையாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கே தெரியாமல் ஆண்டாள் வந்து விக்கிரகமாக வீட்டுக்கு வந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் ரீசெண்டாக ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு போஸ்ட் பண்ணும்போது ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள், வலது கையில் இருக்கிறவங்க ஆண் மீனாட்சி அம்மன், இடது கையில் கிளி இருந்தால் ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்துட்டு சரி உடனே வந்து நான் பார்த்தேன், அப்படி தான் இருந்துச்சு. உடனே வந்து மீனாட்சி அம்மன் விக்கிரகம் வந்து ஆர்டர் போட்டு வர வச்சுருந்தேன். ஸோ அவங்களுக்கு முதல் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். ஏன்னா அவர் சொன்னதால தான் எனக்கு வந்து விக்கிரகம் மாறி இருக்குது அப்படிங்கிறதே தெரியும். ஸோ எது எப்படியோ எனக்கு வந்து ஆண்டாளும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, மீனாட்சி அம்மனும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரதோஷம், அதனால் அம்பாளுக்கு விசேஷமாக அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூன்று வகையான அபிஷேகம் பிரதோஷத்துக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். பால், தயிர், சந்தன அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி நம்ம வந்து வழிபாடு செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து பிரதோஷத்துக்காக நான் தனியாக எந்த நிவேதனமும் செய்யலை, சுண்டல் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு வழியாக காலை, மா மதியம், அதுக்கப்புறம் வந்து மாலை மூன்று வேளையுமே வந்து நிவேதனம் வச்சுருக்கேன். ரெகுலராக என்னோடய வீட்டில் வந்து ஒரு வேளை நிவேதனம் வச்சு, அதாவது ரெண்டு வேளை, காலையில் ஈவினிங்கில் ஏதாவது ஒரு பழமோ இல்லை நட்ஸு இந்த மாதிரி ஏதாவது வச்சு வழிபாடு செஞ்சுருவேன். இன்றைக்கி மூன்று வேளை வந்து வீட்டில் நிவேதனம் வச்சு விளக்கேற்றிருக்கேன். ஸோ ரொம்ப டிவைனாக இருந்துச்சு, எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சிவபெருமானுக்கு ருத்ராட்சம் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உடனே வந்து எனக்கும் ரொம்ப நாளாக ருத்ராட்சம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் தான் இருந்தேன். சிவராத்திரிக்கு முன்னாடி நாள் வந்து ருத்ராட்சம் ஒரு ருத்ராட்ச மாலை வந்து வந்துருந்துச்சு. நூற்றி எட்டு அஞ்சு முக ருத்ராட்சம் இருக்கும் இல்லையா, அது வந்து நூற்றி எட்டு இருக்கும். அது அது வந்து நம்ம நூற்றி எட்டு தடவை சிவாய நம அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யலாம், ரொம்ப நல்லது. அது வந்து சிவராத்திரிக்கு முன்னாடி ஒரு மாலை வந்து வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து நான் அபிஷேகம் செய்யலை. ஏன்னா பொதுவாக நம்ம ருத்ராட்சம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அபிஷேகத்தின் பொழுது அந்த ருத்ராட்சத்தோடு சேர்த்து அபிஷேகம் செஞ்சு வச்சோம் அப்படின்னா கூடுதல் பலன் இருக்கும். அந்த ருத்ராட்சத்துக்கு நல்ல சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எப்பவுமே இருக்கும். அதனால் முதல் தடவை நான் வந்து சிவலிங்கத்தோடு சேர்ந்து ருத்ராட்சத்துக்கும் அபிஷேகம் செஞ்சு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபிஷேகம் செஞ்சேன். நம்ம மா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போய் செஞ்சாலும் சரி, அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அபிஷேகம் முடிச்சுட்டு நான் வந்து வஸ்திரம் சாத்திட்டு ருத்ராட்ச மாலையும் போட்டாச்சு. நம்ம வந்து சிவபெருமான் சிவலிங்கம் வந்து வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா எப்போவுமே சிவபெருமான் வைக்கிறதுக்கு ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து சிவபெருமானுக்கு அந்த உச்சி வந்து எப்பவும் குளிர்ந்து இருக்கிற மாதிரி தண்ணி ஜலத்தில் வைக்கலாம், அதாவது தண்ணியில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா முழுக்க விபூதி வந்து போட்டு சந்தன அலங்காரம் பண்ணி நம்ம வந்து வைக்கலாம். நான் எப்போவுமே எனக்கு வந்து இந்த விபூதியில் வைக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா தண்ணியில் வைக்கும்போது பெருசாக எனக்கு அது இதுவாக தெரியல. ஆனால் இந்த மாதிரி விபூதி வச்சு வைக்கிறது எனக்குமே ஈஸியாக இருக்குது. ஸோ அது அபிஷேகம் செய்யும் பொழுது எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி, அதாவது தண்ணியிலே வைக்கணும் அப்படின்னாலும் வைக்கலாம். அப்படி இல்லை தலையில் மேலே சொட்டுற மாதிரி தண்ணி எப்போவுமே சொட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வில்வ இலை வச்சு வைக்கலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சிச்சு, பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆறு மணி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து டிவிலையும் வந்து லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டே, ஏன்னா என்னால் வந்து கோவிலுக்கு போக முடியாது, கொஞ்சம் தூரமாக இருக்கிற காரணத்தினால கூட்டிகிட்டு போக முடியாது, பசங்களை கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால எப்போவுமே டிவியில் வந்து பார்த்துக்கிட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சுருவேன். அவர் இருக்கார் அப்படின்ற டைமில் மட்டும் பசங்களை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து சுண்டல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டேன். இன்ன என்னோட இன்றைக்கி பிரதோஷ நாள் வந்து ரொம்ப சூப்பராக போயிருந்துச்சு. யாரெல்லாம் பிரதோஷ வழிபாடு வீட்டில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். விக்கிரகம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதோட டீட்டெயில் வீடியோ வந்து இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கே, அப்படி இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து அதை போஸ்ட் பண்ணிடுறேன். அண்ணாமலையார் கோவில் நந்திகேஸ்வரர் வழிபாடு. ஸோ நம்மளால் அங்கே போக முடியாது. ஆனால் டிவியில் வந்து ரொம்ப லைவாக ரொம்ப நிம்மதியாக வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து சனி பிரதோஷம் வந்து மிஸ் பண்ணாமல் கோவிலுக்கு போகிற போயிடுவேன். ஆனால் இப்போ குழந்தைங்க வந்து இருக்கிறதால என்னால் சரியாக போக முடியறதில்ல. ஆனாலும் பரவாயில்ல, வீட்டில் வந்து ரொம்ப திருப்தியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.